ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 6வது வசனத்தின் முதற் பகுதியை வாசிக்க கேட்போம்.
நீதிமானுடைய சிரசின்மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும்.
நீதிமான்களாக வாழுகிறவர்கள் தேவனுடைய ஆசீர்வாதங்களுக்கு சுதந்திரவாளிகளாய் இருக்கின்றார்கள். வாழ்க்கையில் கஷ்டங்களும் துன்பங்களும் சோதனைகளும் வந்தாலும் தேவனுடைய நீதியில் ஒரு மனுஷன் நிலைத்து நின்றால் நிச்சயமாக அவன் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவான். வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் வந்தாலும் நீதியை அது பாதிக்க கூடாது. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார் என்று வேதத்திலே நாம் வாசித்திருக்கிறோம். அதே வேத வசனம்தான் நமக்கு சொல்லுகின்றது, நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும் என்று. இரண்டு வசனத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நீதிமானுக்கு துன்பங்கள் உண்டாகும், அவன் நீதியாய் வாழுகிறது நிமித்தம் கூட அவனுக்கு பிரச்சனைகள் வரும். ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவன் ஆசீர்வாதங்களுக்குள்ளே தேவனால் வழி நடத்தப்படுவான். நீதிமான் என்றால் என்றைக்கும் துன்பப்படுகிறவன் என்று அர்த்தம் அல்ல. அவனுக்கு என்றைக்கும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும் என்பதும் பொருள் அல்ல. அவன் தன்னுடைய நீதியை நிரூபிக்கிறதற்குரிய கால அளவு தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கின்றது. அதை என்றைக்கு அவன் பூர்த்தி செய்கிறானோ அதற்கு அடுத்ததாக தேவன் அவனை மேன்மையாய் உயர்த்துவார். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும் என்ற வாக்குத்தத்தம் அவன் வாழ்க்கையில் நிறைவேற ஆரம்பிக்கும். இந்த வார்த்தைகளை கவனித்துக் கொண்டிருக்கின்ற நீங்கள் நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்களாயிருக்கலாம். உங்களை பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. என்ன கஷ்டம் வந்தாலும் இந்த நீதியின் பாதையிலிருந்து வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்குரிய ஆசீர்வாதங்கள் உங்கள் சிரசின் மேல் வந்து தங்கக்கூடிய நாட்கள் சீக்கிரத்திலே வந்து சேரும். நீங்கள் மேன்மை அடைவீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீதிமானுக்கு அநேக துன்பங்கள் வாழ்க்கையிலே வந்தாலும் அவன் தன்னுடைய நீதியை நிரூபிக்கின்ற நாள் வரைக்கும் நீர் காத்திருந்து அவனுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்களை நிறைவாய் வருஷிக்க பண்ணுகிற கர்த்தராய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் ஒருபோதும் நீதியை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க ஜாக்கிரதையாயிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.